இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, காலத்திற்கு தகுந்தாற்போல் சாஸ்திரங்களை மாற்றிக்கொண்டால் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நான் வந்து நைட் டியூட்டி பார்க்கிறேன், ஃபுல்லா நைட்ல தான் எனக்கு வேலைங்கிறதே இருக்கு. நான் காலையில எழுந்திருக்கிறதே லேட்டா தான் எழுந்திருக்கிறேன். லேட்டா எழுந்திருக்கும் போதே பசிக்கிறது. அந்த நேரத்துல நீ போய் குளிச்சுட்டு வந்தாதான் சாப்பாடு போடுவேன்னு அம்மா சொல்றா. இதெல்லாம் நியாயமா? ஏன் நான் வந்து நைட்டு ஃபுல்லா வேலை பார்த்திருக்கேன் இல்லையா? இப்படி நம்ம இந்த காலத்திற்கு தகுந்தாற்போல் சாஸ்திரங்களை மாற்றிக்கொண்டால் என்ன? குளிச்சுட்டு தான் சாப்பிடணுங்கிறது சாஸ்திரமா? இது இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திண்டா என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல சாஸ்திரம் அப்படின்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். தனி மனித ஒழுக்கத்திற்கும் செம்மையான வாழ்விற்கும் வழி செய்வதே சாஸ்திரங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரம்னா ஏதோ ரொம்ப கஷ்டமான விஷயம்ங்கிற மாதிரி நினைச்சிக்கவே கூடாது. அது மிகவும், அதாவது நாம் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை எளிதாக வாழ்வதற்கு, அதுவும் எப்படி செம்மையாக வாழ்வதற்கு, உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கான வழிமுறைகளை சொல்வதுதான் சாஸ்திரங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு பிரச்சனைக்கான தீர்வு என்பதை நமக்கு சொல்வதே சாஸ்திரம்தான். இது நம்ம பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பார்ப்போமே, ப்ராப்ளம்னு சொல்றா இல்லையா? ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னு சொன்னா, சால்வ் the problem வரும்பொழுது நமக்கு மேக்ஸ் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துருதானே. அதாவது நான் சொல்றது இக்கால இளைஞர்களுக்காகத்தான் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். சால்வ் the problem அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எதை ஃபாலோ பண்ணுவோம்? ஏதோ ஒரு ஃபார்முலாவை தானே ஃபாலோ பண்ணுவோம். ஒரு சூத்திரம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி தானே அந்த கணக்கை தாம் தீர்க்கிறோம். ஆக அந்த ஃபார்முலாங்கிற விஷயத்தை ஏற்கனவே ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காதானே. அதாவது A plus B whole square is equal to A square plus B square plus two A B அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா இருக்கிறதுனால தானே நம்மளால அதை சால்வ் பண்ண முடியுது. அதை வச்சுட்டு தான் இந்த ஃபார்முலா வச்சுட்டு தான் நம்ம சால்வ் பண்றோம். அது போல எப்படி கணிதத்திலே ஒரு சூத்திரம் என்பது ஒரு ஃபார்முலாங்கிறது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு, அந்த கணக்கினை தீர்ப்பதற்கு, அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு நமக்கு உதவி புரிகிறதோ, அதே போலத்தான் இந்த சாஸ்திரங்களும் வாழ்க்கையிலே நமக்கு உண்டாகக்கூடிய ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணக்கூடிய சூத்திரங்கள் தான் இந்த சாஸ்திரங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை வைத்திருக்கிறார்கள். ஔவையாரே எப்படி சொல்லுவா, கூழானாலும் குளித்து குடி அப்படின்னு தானே சொல்றா. நீ கூழையே குடிச்சா கூட குளிச்சுட்டு தான் குடிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே வலியுறுத்தியே சொல்லி இருப்பார்கள் தானே. அந்த ஆத்திச்சூடி ஆகட்டும், அல்லது கொன்றை வேந்தனாகட்டும், அல்லது மூதுரை ஆகட்டும், மூது உரைனே அப்படின்னே சொல்றார். இது அனைத்து விஷயங்களுமே நம்முடைய சாஸ்திரங்களைத்தான் நமக்கு கற்பிக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கந்தையானாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்றா. நீ கந்தலாடையே அணிந்து கொண்டால் கூட அதனை துவைத்துத்தான் நீ கட்டிக்கொள்ள வேண்டும் சொல்றார். இன்னைக்கு என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, நல்ல ட்ரெஸ்ஸே கீச்சு கீச்சு விட்டுக்கிறா.
கந்தல் ட்ரெஸ்ஸா போட்டுக்கிறா, ஆனால் அது ஜீன்ஸுங்கிற பேர்ல அதை துவைக்காமலேயே தினசரி அதனையே உடுத்திக் கொள்கிறார்கள். அதுவும் முற்றிலும் தவறுதான். அது கந்தலாடையாகவே, இயற்கையாகவே அது கந்தலாடையாகவே இருந்தாலும் அதனை கசக்கித்தான், அதாவது துவைத்துத்தான் உடுத்த வேண்டும் சொல்லியிருக்கார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதுக்காக சொன்னா, இந்த மாதிரி சாஸ்திரங்கள் தினந்தோறும் நீ துவைத்த ஆடையைத்தான் அணிந்து கொள்ள வேண்டும், குளித்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும்னு சாஸ்திரம் வலியுறுத்துறதுன்னு சொன்னா அதற்கான காரணம் என்னங்கிறத யோசிக்கணும் தானே. அதற்கான காரணம் என்னன்னா அது நம்முடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டுக்குள்ள வரேன்னு சொல்லும் பொழுதே கை காலை அலம்பிட்டு வா, அதுதான் நம்முடைய சாஸ்திரம் சொல்றதுன்னு சொல்றா. வீட்டுக்குள்ள வரும்பொழுதே கை காலை அலம்பி விட்டுத்தான் வர வேண்டும் சொன்னா அதை நம்ம எல்லாருமே இந்த கொரோனா காலத்துல பின்பற்றித்தானே வந்தோம். ஆக வெளியிலிருந்து வரக்கூடிய கிருமிகளினுடைய தொற்றிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோங்கிறதுக்காகத்தானே நம்முடைய சாஸ்திரம் அப்படி வலியுறுத்தி சொல்லிச்சோம். அதனாலதான் இந்த சாஸ்திரம் அறிந்த பெரியவர்களுடைய வீட்டுல பார்த்தோம்னா வீட்டு வாசல்லே ஒரு பைப்புங்கிறத வச்சிருப்பா, உள்ள வரும்பொழுதே காலம்பிண்டு வாங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா. அதே மாதிரிதான் உணவருந்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது தரையிலே அமர்ந்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும்னு சொல்லிட்டு நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. நாம் எப்பொழுது அதை மறந்தோமோ அதிலிருந்தே எல்லோருமே மூட்டு வலி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவஸ்தைப்பட்டு தானே இருக்கா. ஒரு நாற்பது வயசுலயே பார்த்தோம்னா என்னால கீழே உட்கார முடியாது, எனக்கு மூட்டு வலிக்கிறதுன்னு சொன்னா இதற்கு காரணம் இவர்கள் எப்பொழுதுமே அந்த டேபிள்ல உட்காந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடுறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் வபன சாஸ்திரம்னு சொல்லுவா. வபன சாஸ்திரம் சொன்னா முடி வெட்டி கொள்ளக்கூடியதை பற்றி பேசுகிறது. இந்த நேரத்துலதான் முடி வெட்டிக்கணும், மாலை பொழுதுலெல்லாம் முடி வெட்டி கொள்ளக்கூடாது, சூரியன் உச்சிக்கு வந்துட்டாலே அதுக்கு பிறகு முடி வெட்டி கொள்ளக்கூடாதுன்னா எவ்வளவோ நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. முடி வெட்டிட்டு வந்தா வீட்டுக்குள்ள வரக்கூடாது, பின்பக்கமா போய் குளிச்சுட்டு தானே வரணும்னு சொல்றா. இதற்கு காரணமும் அந்த சுத்தம் சுகாதாரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய சாஸ்திரங்கள் அனைத்துமே நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தப்பட்டவைதான். இவற்றை காலத்திற்கு தகுந்தாற்போல் சர்வ நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக் கூடாது, மாற்றிக்கொள்ளவும் இயலாது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.